கை சேர்த்து அடுத்த தொகுப்பு வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த தொகுப்பில் பல கவிதைகள், சுட்டிக்காட்டும்படியான பல கவிதைகள் இருக்கின்றது. மொத்த தொகுப்பையும் நான் படித்த போது இயற்கை அது சார்ந்த விஷயங்களை அவர் என்ன எடுத்தார் என்று பார்க்கும் பொழுது மொத்தத்திலுமே மழையை விதவிதமாக அவர் எழுதியிருக்கின்றார். தொடக்கம் முதலே மழையை எழுதியிருக்கின்றார். மழை என்ற ஒரு தலைப்பின் கீழாகவே எண்களை போட்டு அந்த கவிதைகளை தொகுத்திருக்கலாம் என்று தோன்றியது. ஏனென்றால் அதை ஒரே தொகையாக படிக்கும் பொழுது வாசகர்களிடத்தில் இன்னுமே ஒரு ஆழ்ந்த ஒரு நோ நோக்கு இதுல வெளிப்படும் அப்படின்றதுனால எனக்கு அப்படி தோன்றியது. அதே நேரம் பறவை, அடுத்ததாக அவர் கவிதைகள் முழுக்க பறவை. இதை நாம் மழை என்றோ பறவை என்றோ சுருக்கிவிட முடியாது. ஏனென்றால் இது ஒவ்வொன்றுமே மானிடத்தின் அனுபவத்தையும் மானிடரின் நம்பிக்கையும் அவலத்தையும் சொல்லுகின்ற கவிதைகளாக இருக்கின்றது. கொக்கு என்கின்ற ஒரு கவிதை, கொக்குகள். மீன் ஒன்றை கொத்தி கொண்டு பறக்கும் வரை கொக்குகளிடம் இருந்து எவ்வித சலசலப்பையும் காண முடிவதில்லை. தாளில் இறங்கும் எழுத்தென நடை, கிளைகள், கால் தடங்கள், தலைகீழ் மரம் இல்லை என்பது போல் இருந்து படபடக்கும் சிறகுகள் ஒரு கேள்விக்குறியின் தேடலுக்கு பதிலாகும் மீன்கள். சேற்றில் அலைந்து வரப்புகளில் ஓய்வெடுத்து தெம்மாங்கு கேட்டு வேக வேகமாய் பறந்து செல்லும் நான் போய்தான் இன்றைய நிலவெனும் தோரணையில் கையசைத்து வழி அனுப்பி வைத்த என் வார்த்தைகளை கேட்டிருக்குமோ என்னவோ. ஒரு மனிதன் தனக்கு பக்கத்துல இருக்க கூட மனிதரோட பேசுறது போல இவர் என்ன பண்றாரு, ஒரு கொக்கை பாக்குறாரு. அந்த கொக்கு ஒரு தவம் இருப்பது போல அது நின்றுட்டு இருக்கு. தாளில் இறங்கும் எழுத்தென நடை. அதோட நடைய விவரிக்கும் பொழுது கூட ஒரு எழுத்தாளராக அதோட நடை தாளில் இறங்கும் எழுத்து போல இருக்கிறது. கிளைகள், கால் தடங்கள், தலைகீழ் மரம். அந்த கொக்க சொல்றாரு. அப்படி மரம் இல்லை என்பது போல படபடக்கும் சிறகுகள். தலைகீழா மரம் இருக்கும் அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னு, நான் மரம் இல்லை எனக்கு உயிர் இருக்கு அப்படின்னு சிறகடிக்குதுன்னு இப்படியாக சொல்லுகின்ற கவிதையில கொக்கு என்பது ஒரு குறியீட்டுத்தனமாக இங்கே பதிவாகி இருக்கிறது. நான் போய் தான் இன்றைய நிலவெனும் தோரணையில், அந்த நிலவான நிலவு என்று சொல்லக்கூடிய தோரணையில போய் வழி அனுப்புறதுக்காக நான் அங்க போனேன், என் வார்த்தைகள்லாம் அந்த கொக்குக்கு கேட்டிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு சாயலை, இப்படியான ஒரு நோக்கில் சங்ககால கவிதைகள்ல தான் நிறைய பார்க்க முடியும். சங்க கவிதைகளை எடுத்து பார்த்தோம் என்றால் மனிதனுக்கும் இயற்கைக்குமான விஷயங்கள்ல மரத்தோட பறவைகளோட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருப்பாங்க. அப்படியான ஒரு கவிதையாக நான் இந்த கொக்கு கவிதையை பார்க்கின்றேன். அடுத்து தலைப்பு கவிதை அம்மாயி கும்பிட்ட சாமி. இந்த கவிதையை படிக்கும் பொழுது உண்மையிலேயே அம்மாயியோட நெருக்கமாக இருக்கிற உள்ளங்களை எல்லாம் இந்த கவிதை கைத்திருக்கும். ஏனென்றால் எல்லாருக்குமே வந்து பாட்டிகள் இருக்காங்க. இப்ப ஆயி என்ற சொற்கள்லாம் கூட பழக்கம் வந்து குறைஞ்சிருச்சு. அப்பத்தா ஆயி என்ற சொற்கள் எல்லாமே இப்போ குறைஞ்சிருச்சு. ரொம்ப பொது சொற்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அம்மாயி கும்பிட்ட சாமியில திரும்ப திரும்ப தன்னை காண வேண்டும் என்ற ஒரு அந்த தாய்மை ஏக்கம் என்ன பண்ணுது, தன்னோட பேரனை வர வைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த கவிதையோட இறுதி சொல்லுது பாருங்க, இறுதி வரிகள். அடுத்த பொங்கலுக்கு நான் இருப்பேனோ மாட்டேனோ, என் கையால வந்து வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி பாட்டி கூப்பிட்டு என்ன அப்படி ஒரு காரணம் சொன்னா வந்துருவாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போனதா சொல்றாரு. இப்போது அம்மாயி உயிரோடு இல்லை, அவரின் வார்த்தைகள் தான் இருக்கின்றன. ஏன்னா கிராமங்கள்ல வந்து பெரியவங்க கூப்பிட்டு நெத்தியில திருநூறு வைக்கிறது ஒரு பழக்கம். அப்படியான ஒரு பழக்கத்துல அவங்களுக்கு அது பெரிய விஷயம், அவங்களுக்கான மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவங்களுடைய நம்பிக்கையில இருக்கு. நமக்கு அப்படி இல்லைன்னாலும் அவங்களுடைய அந்த கிராமத்து மண் சார்ந்த மனிதர்கள் கிட்ட அப்படி ஒண்ணு இருக்கு. அப்ப நீ திருநீர் வச்சுக்கவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதும், அதுக்காக ஒருத்தங்க போனாக்கா இதுக்காக வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்க மகிழ்வதும் நடக்குது. அப்படிப்பட்ட அம்மாயி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அம்மாயியுடைய அனுபவங்களை பேசுகின்ற அடுத்த இரண்டு கவிதைகள் இருக்கு.
அதுல அம்மாயி இரண்டு என்கின்ற கவிதை பாருங்க. இப்போது கிணற்றில் உன் கூழ் மிதக்கிறது அம்மாயி, யார் ஊற்றினாலும் உன் நினைவு. தண்ணிய ஒட்ட இறைக்காதடா, மீனெல்லாம் ஓடி போயிடும், ஒலிக்கிறது உன் குரல். விளையாட்டு கல்லெனினும் அலை எழுப்ப விட்டதில்லை, ஆழம் காத்ததும் நீ. குடிக்கிற தண்ணியில குளிக்க இறங்காத, தாகம் தீர்த்ததும் நீ. நீ கொப்பளித்து துப்பிய நீரும் வேருக்கே போய் சேரும். பாம்பும் தவளையும் பகைமை இல்லை உன் கிணற்றில். ஆமையும் தலைகாட்ட உன் நிழல் தேடும். மிதக்கும் சருகை மேலிருக்கும் உன் வாளி. அழுகலும் அழுகையும் பிடிக்காது உனக்கு. பாறை இடுக்குகளில் சலசலக்கும் ஊற்றை கண்டு எங்க மகசூல காக்க இது போதும் இது போதும் சாமி, கும்பிடுவாய் கிணற்றை தொட்டு அப்படின்னு முடிகிறது. தண்ணிய ஒட்ட இழைக்காதடா, மீனெல்லாம் ஓடி போயிடும் அப்படின்ற அந்த மனம். அதாவது இயற்கைய வந்து சூறையாடி வாழ்கின்ற வாழ்க்கையை நமக்கு முந்தைய தலைமுறை வரைக்கும் செய்யல. இயற்கையோடு தன்னை இணைத்து கொண்டு வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அப்ப அப்போ அங்க தண்ணியில இருக்கக்கூடிய மீனும் வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த மீன் இறந்து விடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு எண்ணம், அதுல இருக்கக்கூடிய அந்த அந்த தாய் உள்ளம் இருக்குல்ல, அதுதான் இந்த உலகத்தை உய்விக்கின்ற ஒரு மனமாக இருந்திருக்கு. விளையாட்டு கல்லை எறிவதாக இருந்தால் கூட அது அலை எழும்பி விடுற அளவுக்கு விட்டது கிடையாது என்னுடைய அம்மாயின்னு சொல்றாரு. கல்லெடுத்து தண்ணியில எரிஞ்சு விளையாடுறது குழந்தைங்களோட இயல்பு, இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அந்த விளையாட்டை கூட அவங்க அனுமதிக்கல. குடிக்கிற தண்ணியில குளிக்க இறங்காத. இப்ப வரைக்குமே சொல்லுவாங்க, ஒரே ஏரியில வந்து எல்லாரும் குளிச்சு அதுல இருந்தே தண்ணி எடுத்துட்டு போனாங்கன்றதும் சொல்லுவாங்க. ஆனா அதுல கூட ஒரு நேர்மை வந்து அவங்க கிட்ட இருந்தது. குளிக்கிற இடம்ன்றத ஒரு பக்கம் ஒதுக்கி இருந்தாங்கன்னா அந்த பகுதியை வந்து அவங்க எப்பவும் மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரே ஏரி தான் அவர்களுக்கு எல்லா ஆதாரமாகவும் இருக்கும். அவங்களுடைய குடிதண்ணீருக்காகவும் இருக்கும், ஒரு ஆஹ் துணி துவைக்கிறதுக்காகவும் இருக்கும். அப்படின்னா அதுல கூட அவங்க பகுதி பிரித்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஆற்று நீரிலும் கூட அவங்க வந்து அப்படியே பிரிச்சு வச்சு பயன்படுத்துறத பார்க்கலாம். மேலால உள்ள பகுதியில தண்ணி குடிக்கிறதுக்கு எடுக்கிறதும், அதுக்கு கீழால உள்ள பகுதியில தான் துணி அலசுறதும், இப்படியா வந்து அவங்க பயன்படுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது குடிக்கிற தண்ணியில குளிக்க நீ இறங்காத, அது கிணறோ குளமோ ஏரியோ அதுல நீ இறங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ கொப்பளித்து துப்பிய நீரும் வேருக்கே போய் சேரும். இது ரொம்ப முக்கியம்.
ஒரு தண்ணி, ஒரு மடரு தண்ணியை நம்ம கீழே ஊத்துனா கூட அது செடிகளுக்கு போய் சேரும்னு. இன்னைக்கு நாம் இழந்து விட்டு நிற்பது அதுதான். இன்னைக்கு நல்ல கட்டிடங்கள், காங்கிரீட் சுவர்களோட நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் நாம் தவற விட்டது அந்த சுழற்சி முறை, ஒரு பயன்பாட்டுடைய சுழற்சி முறை அப்படின்றது இல்லை. இன்னைக்கு சிங்கப்பூர் பாத்தீங்கன்னா ஒரு கழிவு நீரை கூட அவங்க திரும்ப ரீசைக்கிள் பண்ணி அதை கழிவு நீரா திரும்ப அவங்களுடைய டாய்லெட் யூசேஜுக்கு வந்து அது பயன்படுது. அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பெரிய ஏரியோ குளமோ ஆறோ கிடையாது. ஆனா அந்த நகரம் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் தன்னிறைவாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற பிளானிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட நமக்கு ஒரு வீடுன்னு இருந்தா அதோடைய க-, கழிவு நீர் எல்லாம் வந்து திரும்ப தாவரங்களுக்கு போய் செடி கொடிகளுக்கு போய் சேர்ற ஒரு அமைப்பு இருந்தது. அம்மா வந்து பாத்திரம் தேய்ப்பாங்க, அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு போற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து வச்சிருந்திருப்பாங்க. ஆனால் இன்று நாம வந்து எல்லா தண்ணீரையும் ஒன்றாக கலப்பதனாலதான் கூவம் வந்து மிகப்பெரிய சாக்கடையாக போய் கொண்டிருக்கிறது. எங்களை போன்றவர்கள் எல்லாம் கூவம் நதிக்கரை ஓரத்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த நதியை பார்க்கும் பொழுது எல்லாம் அந்த நதியை நாம் எப்படி தூய்மையாக வைத்திருக்க தவறிவிட்டோம் என்கின்ற ஒரு குற்ற உணர்ச்சிக்கும் ஆளாகின்றோம். இன்று நாம் நகரம் நோக்கி பல லட்சமாக ஆண்டுதோறும் வந்துகிட்டே இருந்தாலும் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஆறுகள் என்பது எல்லாமே கழிவு நீர் கால்வாயாகவே தான் இருக்கின்றது அப்படின்ற அந்த உண்மை இருக்கு இல்லையா? இதை நாம் எப்பொழுது மாற்றப் போகிறோம்? இதை உடனடியாக மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய போகின்றோம் அப்படின்ற அந்த கேள்வி இதை படிக்கும் பொழுது எனக்கு வருது. பாம்பும் தவளையும் பகைமை இல்லை உன் கிணற்றில், ஆமையும் தலை காட்ட உன் நிழல் தேடும் அப்படின்றதெல்லாம் சின்ன வயசுல நான் பார்த்த ஆமை கிணறெல்லாம் ஞாபகம் வருது. அப்படி அந்த காலத்துக்கே அவர் வந்து கூட்டிட்டு போறதை பார்க்க முடியுது. அடுத்து கவிதையின் மரணம். இந்த கவிதைய ஏற்கனவே நான் வந்தப்ப சொன்னாங்க. அந்த தலைப்பே வேகமா கவிதையை படிச்சுட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல நிறுத்தினது மாதிரியா அந்த கவிதை அமைஞ்சிருச்சு. அதனால கூறியது கூறல் குற்றம் என்றாலும் கூட நான் மீண்டும் அதை அந்த கவிதையை சொல்ல நினைக்கிறேன்.
கோடைகால மரம் ஒன்றை கவிதை செய்தேன். விரைத்து போய் எதுவும் இல்லாதிருக்கும் அதன் இருப்பை எழுதினேன். பறவைகள் முகம் திருப்பிக் கொண்டு போனதையும் காற்றிடம் பேச இயலாமல் அது அப்படியே நின்றதையும் எழுதினேன். சத்தம சத்தற்ற அதன் நிழலை எழுதினேன். தனித்த கூடொன்றின் எலும்புகளை எழுதினேன். மரக்கொத்தியின் அழகிய பொந்துகளை வெறுமனே ஓட்டை என்றேன். மனிதனால் அதற்கு உண்டான புண்களையும் எழுதினேன். கோடையின் கொதிப்பில் விறகாகி விடுமோ என் அச்சத்தையும் எழுதினேன். வசந்தத்தில் ஒரு நாள் துளிர்த்த மரம் என்னிடம் பேசியது, அந்த உன் பழைய கவிதையை கிழித்து போடென்று. உண்மையிலேயே மிக சிறந்த ஒரு கவிதை. இந்த தொகுப்புல படிச்ச உடனே மனசுல அப்படியே பதிச்ச ஒரு கவிதையாக இந்த கவிதை இருக்கின்றது. ஒரு கவிதைனா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாகவும் இந்த தொகுப்புல இந்த கவிதை இருக்கிறத பாக்குறோம். அதனால கண்டிப்பா ஒரு கவிதையை வந்து வாசித்து அதை வந்து கேட்கிறத காட்டிலும் அதை வந்து ஒரு அமைதியான நேரத்துல படிக்கும் பொழுது கிடைக்கிற அந்த அனுபவம் என்பது வேறதான். என்னதான் இன்னைக்கு நம்ம மொபைல்லயே படிச்சுட்டு இருந்தாலும் கூட ஒரு பிரிண்டட் புத்தகத்துல அதை வாசிக்கிறது அப்படின்றது ஒரு தனி அனுபவம் தான். அதனால ஒரு முறை படிச்சு பாருங்க தொகுப்பை. அழகு என்பது இதயத்தால் ஆனது அப்படின்ற இன்னொரு கவிதை.